பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு கதை உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு குருகுலத்துல நிறைய சீடர்கள் இருக்காங்க. அதுல ஒரு நாள் அவங்க வந் அவங்களோட குரு வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், அதனால நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்க போகிறேன். அதை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து எனக்கு அப்புறம் இந்த குருகுலத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அடுத்த நாள் காலையில் எல்லாரும் வந்து உட்காந்தாச்சு. அவங்க ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு நினச்சா அவங்க ஆசிரியர், நீங்கள் சும்மா இருந்தால் எப்படி, நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே அதை நீங்கள் செயல் மூலமாக செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் காட்டை தேடி போய் தானம் பண்ணுறதுக்கு நினைக்கிறாங்க, சில பேர் மௌன மௌன விரதம் எடுக்கிறாங்க, சில பேர் சாப்பிடாம இருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு சீடர் மட்டும் தினமும் செய்யறதெல்லாம் அந்த மாதம் ஃபுல்லாக செஞ்சாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க குரு கூப்பிட்டு வச்சு உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் யார் ஜெயிச்சான்னு சொல்லி சொல்கிறதுக்கு எல்லாரும் ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தினமும் வேலை செஞ்சாலும் அவன் தான் ஜெயிச்சவன் அப்படின்ட்டாங்க. அப்போது எல்லாரும் யோசிச்சாங்க, நான் அவ அவன் வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, நான் தான் சும்மா இருந்தோம். ஆனால் அவன் வந்து தினமும் பண்ணுற வேலையை தானே செஞ்சுட்டு இருந்தான். நீங்கள் எல்லாரும் தியானம் பண்ணிட்டு இருந்தீங்க, அது ஒரு வேலை. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் பண்ணிட்டு தான் இருந்தீங்க, அப்போ நீங்கள் சும்மா இருக்கலல்ல அப்படின்னு சொல்லி அவங்க குரு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவ அவங்களோட ஆசையை சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன் யாராச்சும் ஒரு வேலையும் பார்க்காம இருக்கணும்னு சொன்னேன். சில பேர் போய் தூங்க ஆரம்பிச்சிட்டிங்க, சில பேர் விரதம் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் ஆனால் அந்த ஒருத்தன் பண்ணதான் கரெக்டு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவன் தினமும் செய்கிற வேலையை தானே செஞ்சான், இவங்கள மாதிரி படுத்து தூங்குறதோ தியானம் இருக்கிறதோ இது சொல்லலை, ஆனாலும் அவன் தான் ஜெயிச்சவன் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச விஷயத்தை பற்றி நம்ம கவலைப்படுறதும் இன்னி நடக்க போகிற விஷயத்தை பற்றி நம்ம கவலைப்படுறதும் அந்த கவலைப்படாமல் இருக்கிறது தான் சும்மா இருக்கிறது. இங்கே பாரு அர்ஜுனா, உன்னால் உன்னோட புது செயலால் அந்த உலகத்தில் எதுவுமே நடக்க போகிறதில்ல. அதனால் உன்னோட ஆசையையும் பற்றையும் தொடர்ந்து வாழு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சஞ்சீவினி. அடுத்த வாரம் இல்லை நல்ல பாட்டோ இல்லை நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சஞ்சீவினி. நன்றி, வணக்கம்.